வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மீண்டும் தலை தூக்கும் சிக்கன்குனியா, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தேர்தல் பணிகள் மும்முரம், விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பில் அறிவிப்பு. ஐம்பது லட்சம் ரூபாய் ஒப்பந்தத்தில் நடத்தப்பட்ட இரட்டை கொலை, தடுப்பு காவலில் சந்தேக நபர்கள். இலங்கையில் நிறுவப்பட்ட முதல் விந்தணு வங்கி கொழும்பில். அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை, காசாவில் வைத்தியசாலையை குறிவைத்துள்ள இஸ்ரேல்.
உள்நாட்டு செய்திகள்.
சில வருடங்களின் பின்னர் கொழும்பு மற்றும் கோட்டை பகுதிகளில் சிக்கன்குனியா நோய் பரவல் அதிகமாக பதிவாகி வருவதாக சுகாதார திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. நுளம்புகள் பெருகும் இடங்களை முடிந்தவரை அழிப்பதன் மூலம் மட்டுமே சிக்கன்குனியா பரவுவதை கட்டுப்படுத்த முடியும் என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சிக்கன்குனியா நோய் தற்போது ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆசிய கண்டங்களிலும் பசிபிக் மற்றும் இந்திய பெருங்கடல் தீவுகளிலும் பரவும் நோயாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாட்டில் சிக்கன்குனியா நோய் மீண்டும் தலை தூக்கி வருவதாக சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த நாட்கள் பாடசாலை விடுமுறை நாட்கள் என்பதால் குழந்தைகள் அடிக்கடி சுற்றுச்சூழலுக்கு ஆளாக நேரிடும். மேலும் சில பகுதிகளில் மழைக்காலம் அதிகரிக்கும் போது நுளம்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். தற்சமயம் தொடரும் மழையுடனான வானிலையால் நுளம்புகள் பெருகும் இடங்களை அழித்து சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
වැඩිහිටියන්ටත් දෙගොල්ලන්ටම මේ චිකුන්ගුන්යා රෝගය හැදෙන්න පුළුවන්. ඒ රෝගය ඩෙන්ගු රෝගය බෝ කරන මදුරුවන්ගෙන්ම තමයි බෝ වෙන්නේ. ඒ කියන්නේ චිකුන්ගුන්යා කියන්නේ කුරුළු උණ නෙමෙයි. මොකද චිකන්ගුන්යා කියන රෝගයට හරියටම ප්‍රතිකාරයක් නෑ. අපිට වේදනානාශක අරගෙන විවේකීව ඉන්න එක තමයි කරන්න වෙන්නේ. දෙවනුව චිකුන්ගුන්යා වලට ප්‍රතිශක්තිකරණ එන්නතක් නෑ. ඒක ගැන ප්‍රවේශම් වෙන්න අපිට වළක්ව ගන්න ඕනේ මේ රෝගය හැදෙන එක. ඒක වළක්ව ගන්නේ මදුරුව බෝ වෙන ස්ථාන අවම කරගන්න. විශේෂයෙන්ම දැන් පාසල් අවට, නිවෙස් අවට, අපේ බිල්ඩින් කන්ස්ට්‍රක්ෂන් කරන තැන්වල එහෙම මදුරුවෝ ලේසියෙන්ම බෝ වෙනවානේ. ඩෙන්ගු මදුරුවා මගින් චිකුන්ගුන්යා පුද්ගලයෙක්ගෙන් පුද්ගලයෙක්ට ලබා දෙනවා.
தேர்தல் நாள் நெருங்கும் போது பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் கூடுதல் பாதுகாப்புக்கான போலீஸ் குழுக்களை கடமையில் ஈடுபடுத்த தீர்மானித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் காலத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். போலீசாரின் தேர்தல் பிரிவு தேர்தல் சட்டமீறல்கள் மற்றும் நாடு தழுவிய வன்முறை நடவடிக்கைகள் குறித்த அறிக்கைகளை தீவிரமாக கண்காணித்து வருகிறது. அனைத்து சம்பவங்களும் பதிவு செய்யப்படுகின்றன. எந்த ஒரு மீறல்களுக்கும் எதிராக நாங்கள் உடனடி நடவடிக்கை எடுத்து வருகிறோம். தற்போதைய பாதுகாப்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யும் போது சிறப்பு முன்னெச்சரிக்கைகள் செயற்படுத்தப்பட்டன. தற்போது வழக்கமான போலீஸ் பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தேர்தல் நாள் நெருங்கும் போது பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் கூடுதல் பாதுகாப்புக்கான போலீஸ் குழுக்களை கடமையில் ஈடுபடுத்த தீர்மானித்துள்ளோம். தேர்தல் காலத்தில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை தடுப்பதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. வன்முறை சம்பவங்களை குறைப்பதற்காக போலீசாரின் சிறப்பு படை மற்றும் முப்படை வீரர்கள் போன்ற சிறப்பு பிரிவுகளின் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என அவர் தெரிவித்தார். இதேவேளை பூநகரி, மன்னார் மற்றும் தெஹியத்த கண்டிய பிரதேச சபைகளுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் பணிகள் இன்று முதல் ஆரம்பமாக உள்ளன. இம்மாதம் இருபத்தேழாம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த மூன்று பிரதேச சபைகளில் தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் பணிகள் நாளை மறுதினம் நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் முடிவடையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மாத்தறை தேவேந்திரமுனை இரட்டை கொலை சம்பவத்துக்காக இரண்டு துப்பாக்கிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதன்படி டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியும் ஒன்பது மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியும் பயன்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி சம்பவ இடத்திலிருந்து குறித்த கொலைக்காக பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கிகளின் வெற்று தோட்டாக்கள் மீட்கப்பட்டிருந்தன. இதேவேளை கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பெண் உட்பட நான்கு சந்தேக நபர்களையும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை தடுப்பு காவலில் வைத்து விசாரிப்பதற்கு மாத்தறை பதில் நீதவான் நேற்று போலீசாருக்கு அனுமதி வழங்கினார். சந்தேக நபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த கொலை ஐம்பது லட்சம் ரூபாய் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. மாத்தறை தேவேந்திரமுனை விஷ்ணு ஆலயத்துக்கு அருகில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்ற இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் குறித்த பகுதியை சேர்ந்த இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது வயதுடைய இரண்டு இளைஞர்கள் கொல்லப்பட்டிருந்தனர். போதைப் பொருள் வர்த்தகம் தொடர்பில் இரு தரப்பினருக்கும் இடையில் நிலவி வந்த மோதலின் விளைவாக இந்த கொலைகள் இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக we round up.
இலங்கையில் முதல் விந்தணு வங்கி கொழும்பு காசல் மகப்பேற்று வைத்தியசாலையில் நிறுவப்பட்டுள்ளது. மலட்டுத்தன்மையால் பாதிக்கப்பட்டுள்ள தம்பதியினருக்கு தீர்வு வழங்கும் நோக்கில் விந்தணு வங்கி அமைக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு காசல் மகப்பேற்று வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் அஜித் தந்த நாராயண தெரிவித்துள்ளார். குழந்தையின்மையால் அவதிப்படும் பெற்றோருக்கு உதவ விரும்பினால் விந்தணு வங்கியின் தொலைபேசி இலக்கங்களுடன் தொடர்பை ஏற்படுத்தலாம் எனவும் அவர் தெரிவித்தார். விந்தணு வங்கி பற்றிய தகவல்களை அறிந்து கொள்ள தொடர்பு கொள்ள பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஆறு ஏழு எட்டு ஒன்பது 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 அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஆறு ஏழு இரண்டு இரண்டு ஒன்று ஆறு என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பை விடுக்கலாம். விபத்துக்குள்ளான இலங்கை விமானப்படை விமானத்தில் எந்த இயந்திர கோளாறும் இல்லை என்று போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பொத்துஹெர ரம்புக்கனை அதிவேக நெடுஞ்சாலையின் ஆய்வு பயணத்தில் பங்கேற்ற போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். பயிற்சியின் போது இதுபோன்ற விபத்துகள் ஏற்பட்டதாகவும் இது உலகம் முழுவதும் உள்ள பொதுவான பிரச்சினை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
එකම දේ පුහුණු වෙනකොට අපි කාගෙනුත් ප්ලේන් වල එල්බෝඩ් ගහලා තිබුණ නැති වුණාට ඒ ගියපු කට්ටිය පුහුණු වෙන කට්ටිය. ඉතින් ඒගොල්ලන්ගේ අත්වැරදීමක් වෙලා තියෙනවා. ඉතින් අපි සතුටු වෙනවා අඩු ගානේ නිලද ඒ නියමුවන් දෙදෙනා බේරිච්ච එක ගැන. මගේ දැනීම හැටියට ඒ වාර්තාව අනුව විශාල දේපල හානියක් ප්‍රදේශයට වෙලා නැහැ. නමුත් යම් යම් ගස් කොළන් වලට යම් හානියක් වෙලා තිබෙනවා. ඒ නිසා ඒක ඇත්තටම ගත්තොත් පුහුණු වීම වලදී අපේ රටෙත් ලෝකෙ කොයි රටෙත් වෙන දෙයක්. ඒ අර වෙන කිසිම හේතුවක් එකට සම්බන්ධ නැහැ කියන එක තමයි තාක්ෂණික වාර්තාව අනුව තියෙන්නේ.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வருடாந்த உட்புற விளையாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மேசை பந்தாட்ட போட்டியில் பெண்களுக்கான போட்டியில் பாராளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி கொட்டஹாச்சி முதலாம் இடத்தையும் அவருடன் போட்டியிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்திரினி கிரியெல்ல இரண்டாம் இடத்தையும் பெற்றனர். அத்துடன் நிலாந்தி கொட்டஹாச்சி மற்றும் பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க ஆகியோர் இரட்டையர் மேசை பந்து போட்டியில் வெற்றி பெற்றுள்ளனர். பிரதமர் ஹரிணி அமரசூரிய, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன, விளையாட்டு நிகழ்வின் ஏற்பாட்டாளர் நளின் பண்டார, பாராளுமன்ற விவகாரங்களுக்கான செயலாளர் நாயகம் குஷானி ரோஹனதீர ஆகியோர் தலைமையில் பரிசில்கள், வெற்றி கிண்ணங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளன.
மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, குருநாகல் மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிறைந்து காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் பலி எண்ணிக்கை ஐம்பதாயிரத்தை தாண்டியுள்ளதாகவும் மேலும் ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்துக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாகவும் காசா தகவல்களை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. காசா சுகாதார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி இந்த உயிரிழப்புகளில் பொதுமக்கள் மற்றும் போராளிகள் இருவருமே அடங்குவர் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் உயிரிழந்தவர்களில் கணிசமான எண்ணிக்கையில் பெண்கள் மற்றும் குழந்தைகளும் உள்ளனர். தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிந்ததிலிருந்து மாத்திரம் சுமார் அறுநூற்று எழுபத்து மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் தெற்கு காசாவில் உள்ள மிகப்பெரிய வைத்தியசாலையான நாசர் வைத்தியசாலை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் நிலைமையை மேலும் மோசமாக்கியுள்ளது. இந்த தாக்குதலில் ஹமாஸ் அரசியல் குழு உறுப்பினர் இஸ்மாயில் பர்ஹூம் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். பர்ஹூம் முந்தைய தாக்குதலில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலை இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் உறுதிப்படுத்தியுள்ளார். ஹமாஸ் வைத்தியசாலைகள், பாடசாலைகள் மற்றும் தங்குமிடங்கள் போன்ற பொது பயன்பாட்டு உள்கட்டமைப்பை தங்களுக்கு எதிரான செயல்பாடுகளுக்கு பயன்படுத்துவதாக இஸ்ரேல் ராணுவம் குற்றம் சாட்டுகிறது. ஆனால் ஹமாஸ் இந்த குற்றச்சாட்டை மறுக்கிறது. இதனிடையே குறைந்தபட்ச பாதிப்பை ஏற்படுத்தும் துல்லியமான தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. நாசர் வைத்தியசாலையானது ஏற்கனவே முந்தைய தாக்குதல்களால் கடுமையாக பாதிக்கப்பட்டு காயமடைந்தவர்களால் நிரம்பி வழிவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உக்ரைன் மீதான ரஷ்ய போரானது மூன்று ஆண்டுகளை தாண்டியும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ஆயுதங்களையும் பொருளாதார உதவியையும் வழங்கி வருகின்றன. இந்த நிலையில் உக்ரைனுக்கு சுமார் இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் பெறுமதியான இராணுவ உதவியை வழங்குவதாக ஜெர்மனி அரசாங்கம் அறிவித்திருந்தது. இதில் ஆளில்லா விமானங்கள், கவச உடைகள் போன்றவை அடங்கும். ஆனால் பிரதமர் ஓலாஃப் ஷோல்ஸ் தலைமையிலான ஆளும் கட்சியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் இந்த உதவி பல மாதங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்தது. தற்போது ஜெர்மனி பாராளுமன்றம் இதற்கு ஒப்புதல் அளித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.